மணக்க மணக்க காஞ்சிபுரம் ஃபேமஸ் மந்தாரை இலையில் மடித்து தர அஞ்சு ரூபாய் சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சோம்பு, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி இது நாளையும் நல்லா இடித்து அதையும் இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க.
இதில்
பொரிச்ச வெங்காயம் சேர்ப்பாங்க. அதுக்கு வெங்காயத்தை நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கால் கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, இதில் கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா எண்ணெய் சூடானதும் இதில் பஜ்ஜி மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலாவில் தண்ணி சேர்த்துட்டு உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. பொரித்து எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலையையும் புதினா இலையையும் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. பட்டாணியை ஏற்கனவே நான் ஏழு மணி நேரம் ஊற வச்சு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருந்தேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கிரேவி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். இதில் கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலாவை தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக காஞ்சிபுரம் சுண்டல் ரெடி. இந்த சுண்டலை வாங்குறதுக்கு காஞ்சிபுரத்தில் க்யூவில் நின்று தான் வாங்குவாங்களாம். இந்த காஞ்சிபுரம் சுண்டலோட ஸ்பெஷலே இந்த சுண்டலை மந்தார இலையில மடித்து தான் தருவாங்களாம். முழுக்க முழுக்க ரொம்பவே வித்தியாசமான செய்முறை இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு ரேவாஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.